Blouseல மெயினானது வந்து இந்த டாட்டு தான். ஸோ இந்த டாட் பாயிண்ட்ஸை எப்படி மார்க் பண்ணணுன்றதை நான் காட்டுறேன். ஸோ இப்போ ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் வந்து இங்கே வர இந்த டாட் தான் நம்மளோட மெயின் டாட். ஸோ இப்போ இந்த மெயின் டாட்டோட ஹைட்டை எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த டாட்டை இப்படி கையில் இப்படி பிடிச்சிக்குங்க, ஷோல்டரோட மிட்டை பிடிச்சி இதை ஃபஸ்ட்டு இப்படி ஃப்ளாட்டாக டேபிளில் இப்படி நம்ம வைக்கணும். ஸோ வச்சு இந்த இடத்த இப்படி ஈவன் அவுட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா இதுதான் என்னோட டாட் வந்து முடிகிற இடம் அண்ட் இது வந்து என்னோட பட்டி வந்து முடிகிற இடம். ஸோ ஃப்ரம் the shoulder, இங்கே ஷோல்டர்லேருந்து இப்போ நான் இதை மெஷர் பண்ணுறேன். இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ அப்போது உங்களோட ப்ளவுஸ்லேயும் ஷோல்டரோட மிட்டை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நான் அந்த நைன் பாயிண்ட் ஃபைவோட அரை இன்ச் சேர்த்து த டென் இன்ச்சஸ் இங்கே மார்க் பண்ணுறேன். ஸோ ஹாஃப் அன் இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயின்ட்கான சீம் அலவன்ஸ். ஸோ அதை மார்க் பண்ணுறேன் டென் இன்ச். இப்போது இங்கே உங்கள் ஹூக் பட்டி இருக்கு இல்லையா, நம்ம ஹூக் போடுவோம் இல்லையா, அந்த பட்டியிலேருந்து இந்த டாட் முடிகிற வரைக்கும் இருக்க அந்த டிஸ்டன்ஸை இப்படி மெஷர் பண்ணுங்க. லைட்டாக இந்த ப்ளவுஸை இழுத்து மெஷர் பண்ணேன்னா எனக்கு வந்து த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் வருது கரெக்டாக. ஸோ அப்போது இந்த ஃபோல்டிங்லேருந்து த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் நான் இங்கே மார்க் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த டாட்டோட ஹைட்டை நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம மடித்து போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இப்படி ஆங்கிள் மாதிரி மடித்து வச்சுருங்க. இப்போ இந்த டாட் ஆரம்பித்து இந்த பட்டி முடிகிற வரைக்கும் இங்கேருந்து இது வரைக்கும் மெஷர் பண்ணுற த்ரீ இன்ச்சஸ் வந்திருக்கு டாட்டோட ஹைட்டு. ஸோ அந்த த்ரீ இன்ச்சஸை இங்கே மார்க் பண்ணி இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிடுறேன். ஸோ இதை பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சும் கொடுக்க மறக்காதீங்க. அடுத்து வந்து இதுக்கு டாட் இன்டேக் கொடுக்கணும்னா இங்கேருந்து இந்த உள்ளே இருக்க டாட்டை மெஷர் பண்ணுங்க. ஒன் இன்ச் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து இந்த பக்கம் ஒன் இன்ச்சும் இந்த பக்கம் ஒன் இன்ச்சும் மார்க் பண்ணி இந்த டாட்டை நம்ம இப்படி ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இந்த நெக் லைன்லேருந்து இந்த பட்டி வரைக்கும், ஸோ இது நம்ம பட்டி பார்ட். ஸோ இந்த பட்டி முடிகிற இந்த போர்ஷனை மட்டும் நான் மெஷர் பண்ணுறேன். இங்கேருந்து இது வரைக்கும் மெஷர் பண்ணால் நாலரை இன்ச் வந்தது. இந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவை இங்கே மார்க் பண்ணுற அரை இன்ச்சுக்கு அரை இன்ச்சுக்கு ஒரு அலவன்ஸ் கொடுக்கணும். இது வந்து எதுக்காகனா பட்டி ஜாயின் பண்ண ஒரு அரை இன்ச்சும் இங்கே டாட் பிடிக்க போகிறோம் அந்த டாட்டுக்காக ஒரு அரை இன்ச்சும். ஸோ இந்த டாட் வந்து கால் கால் இன்ச் இங்கே டாட்டாக நமக்கு இங்கே கன்வெர்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி உங்கள் ஆம் ஹோல் சைடு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ஸ்லீவ்லேருந்து இந்த பட்டி முடிகிற இந்த போர்ஷனை மட்டும் இதுலேருந்து இது வரைக்கும் மெஷர் பண்ணுங்க. பண்ணால் எனக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வருது. ஸோ இங்கேருந்து பாயிண்ட் ஃபைவ்க்கு இங்கே மார்க் பண்ணுங்க. அரை இன்ச் வந்து தையலுக்காகவும் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த லைனை இப்படி க்ராஸ் பண்ணுறோம். ஸோ இது எவ்வளோ தூரம் போய் முடியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்பி உங்கள் ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து பட்டி வரைக்கும் ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த பட்டியிலேருந்து இந்த சைட் சீம் வரைக்கும் முடிகிற இந்த பகுதியை நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம். இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தோம்னா ஃபைவ் இன்ச்சஸ். ஸோ அதே ஃபைவ் இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ இதிலிருந்து one point five seam allowance கொடுத்தோம்னா நம்ம பிளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக சூப்பராக ஒரு நிமிஷத்தில் நம்மளால் மார்க் பண்ண முடியும். ஸோ இது வந்து நம்ம தையலுக்கான அலவன்ஸ். ஸோ நமக்கு ஆம் ஹோலில் இங்கே ஒரு டாட் வரப்போகுது, point two five point two five allowance.
இதுலேருந்து லைவ் ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ப்ளவுஸ், பட்டு பாவாடை அண்ட் ஷர்ட். அண்ட் ஃபர்தராக இதை பற்றி டீட்டெயில் தெரியும்னா ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
உங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல போங்க, Sew with Shama type பண்ணி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இந்த ஒர்க் ஷாப்பை அங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐபோன் இருக்கவங்க உங்க ஆப் ஸ்டோர்ல போய் Sew with Shama type பண்ணி நீங்க அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அது மூலமா பர்ச்சேஸ் பண்ணலாம். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்கேன். அங்க கிளிக் பண்ணியும் நீங்க போய் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கோர்ஸ் அங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்காக லைவ் ஒர்க் ஷாப்ல நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். மறக்காம ஜாயின் பண்ணுங்க.